ரோஜா மீது இத்தனை பிரியம் என்று சொல்பவள் ஏன் எங்க கல்யாணம் பின்பு இங்கு வரவே இல்லை? ரோஜா ஒரு நாள் கூட இவளுடன் பேசினது போல இல்லையே. அதை கேட்க என் அக்காவுடன் நான் போன்ல பேசிக்கொண்டுதானே இருந்தேன், நீங்க தான் பாதி நாள் வெளிநாடு என்று இருந்தீங்களே என்று பொய் சொல்ல ஆதவனுக்கு அப்படியும் இருக்குமோன்னு தோன்றியது. கீதா வக்கீலான என்னிடமே கேள்வியா என்று உள்ளுக்குள் கருவி திட்டிக் கொண்டாள். கீதா மனதில் எதையோ வைத்து பேசுவது போலவே ஆதவனுக்கு தோன்றியது. அப்பொழுதுன்னு பார்த்து குழந்தைகள் பிறப்புச் சான்றிதழ் கீதா கண்ணில் பட அதில் தாய் பெயர் நிவேதான் இருக்க கொதி நிலைக்கே சென்றாள். மாமா, நீங்க செய்வது சரியில்லை. எங்க அக்கா மட்டுமே இவங்களுக்கு அம்மா. இவ பாதியில நுழைந்தவ. இவளுக்கு யாரு இந்த உரிமையை கொடுத்தது? நீங்க எப்படி இப்படி செய்யலாம்? கேட்க ஆள் இல்லைன்னு நினைத்து கொண்டீர்களா? இது சட்டப்படி தப்பு. இதுக்கே கம்பி என்ன வைக்கலாம். ஆனா நான் அப்படி செய்வேனா? அதுவும் உங்களை. அவள் குரல் குலைய ஆதவனுக்கு பற்றி கொண்டு வந்தது. பல்லை கடித்து கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தான். எப்படி உங்க பெயருடன் இவ பெயரை சேர்க்கலாம்? எதற்கும் ஒரு தகுதி வேண்டும். நான் இதற்கு என்றும் சம்மதிக்கவே மாட்டேன். இதற்கு காரணம் சொல்லுங்க. ஒருவேளை இதை காட்டி நிவேதாவை வளைக்க இவர் திட்டம் போட்டாரோ? பின்வாசல் வழியாக வந்தவ எல்லாம் அம்மாவா? இதை உடனே பிரகாஷிடம் கூறணும். குறித்து கொண்டாள். இதை வைத்து ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிக்கணும். ஆதவன் மனதில் இவளை யார் கேட்டது? என் விஷயத்தில் இவள் யார் தலையிட? உரிமையை பற்றி இவள் என்ன பேச? கோபமாக, கீதா கொஞ்சம் யோசிச்சு பேசு. நிவேதா யாரோ இல்ல, என் மனைவி, தெரிஞ்சுக்கோ. என் மனைவி என்றாலே என் குழந்தைக்கும் அவள்தான் அம்மா, புரிஞ்சதா என்று அழுத்தமாக கூறினான். இவ எங்க அக்கா மனதை பேசியே கெடுத்திருப்பா. இவ வீட்டுக்குள் வந்தாலே எனக்கும் எங்க அம்மாக்கும் சுத்தமா பிடிக்காது. ஏமாற்றி தாலி வாங்கி கொண்டவள் எல்லாம் பொண்டாட்டி என்று சொல்லாதீங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்ல. எங்க அக்கா எப்போ போவா என்றே காத்து கொண்டு இருந்திருப்பா என்று கீதா வார்த்தைகளை விட அவன் கண்ணில் அனலுடன், கீதா அளவா பேசு. எங்க விஷயத்தை தலையிட நீ யார்? உன் வேலையை மட்டும் பாரு. ரோஜா உங்க வீட்டில் வளர்ந்ததா என்பதற்காக பேசாமல் இருக்க, இல்லனா நான் யாரா? எல்லாம் இப்போ போனாலே அவள் செய்யும் வேலை. எல்லாத்தையும் மயக்கி அவள் கைக்குள் வைத்திருக்கா. முதலில் எங்க அக்கா, இப்போ நீங்க. என் அக்கா இருந்த இந்த கேள்வி கேட்டிருப்பாளா என்று அழ தொடங்க ஆதவன் சலித்தபடி, எதுக்கு இந்த நடிப்பு? எதற்கு தேவையில்லாம நிவேதாவை பற்றி பேசி பிரச்சனையை உண்டு செய்கிறாள் என்று அவனுக்கு அவள் மீது வெறுப்பு உண்டானது. இவர்கள் குணமே இப்படிதானா? கொஞ்சம் கூட இவள் அம்மாக்கு தப்பாமல் இருக்காளே. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
முதலில் அவளை அங்கிருந்து வெளியேற்ற எண்ணி இயல்பாக, சித்தி வந்தாச்சு, எங்க இன்னும் என்ன வந்து பார்க்கவில்லை? என் மக அலறா பாரு, வா போகலாம் என்று நகர்ந்தான் கீழே. என்னையா வெளியே துரத்துற? உன்னை அப்புறம் கவனிக்கிறேன். அங்கு அவளுக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னு எண்ணிக்கொண்டாள். ஆதவன் போன் பேச பின் தங்கிவிட கீதாக்கு வசதியானது. நிவேதா தங்கியிருந்த அறை 5 ஸ்டார் ஹோட்டல் அறை போல இருப்பதை பார்த்து வாயை பிளந்தாள். இது எல்லாம் என்னுடையது, எனக்கு மட்டுமே சொந்தமானது, விடமாட்டேன். குழந்தைகளுடன் அறையில் இருந்த நிவேதாவை குதற வேண்டும் என்ற வெறியே வந்தது. கொண்ட வந்த பிடாரி இவதான் எல்லாத்துக்கும் காரணம், இவளை முதல்ல அப்புறப்படுத்தணும். முதலில் எல்லாம் நிவேதாவை பார்த்து பயந்த கீதா இப்பொழுது பிரகாஷ் கொடுத்த தைரியத்தில் ரோஜா மகள் கமனியை தூக்கியபடி, என்னடா எதுக்கு அழுகை? இனி சித்தி நான் வந்தாச்சு, விரட்டுவதை எல்லாம் முதலில் இங்கிருந்து துரத்தி விட்டு நான் நீ ஆதவன் அப்பா தம்பி எல்லாரும் ஒன்றா இருக்கலாம். இடத்தை கொடுத்தா மடத்தை படுக்கும் ஆளுங்க இருக்கையில் நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். வேலி இல்லாத நிலத்துக்கு பட்டா போட வந்துட்டாங்க. சொந்தக்காரி நான் இருக்கும் போது விடுவேனா? என் உரிமையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன். அட சிரிப்ப பாரு. நிவேதாக்கு கோபம் வந்தது. யார் சொத்துக்கு யார் உரிமை கோருவது? ஆதவன் என்னுடையவன் என்று நிவேதா மனதில் எழும் எண்ணத்தை அவளால் என்ன நினைத்தும் தடுக்க முடியவில்லை. குழந்தைக்காக தான் இந்த வாழ்க்கை, அப்புறம் அத்தான் எப்படி போனா எனக்கு என்ன, எதுக்கு கோபம் என்று யோசிக்க குழப்பம்தான் மிஞ்சியது. கீதாவும் அவள் அன்னை வள்ளியும் கோடிக்கணக்கான சொத்தை அமுக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம். குழந்தைகளை வைத்து வீட்டுக்குள் நுழைந்த பிறகு அவர்களை வெளியே ஹாஸ்டலுக்கு இல்ல கிராமத்துக்கு அனுப்பிவிடலாம்னு திட்டம் திட்டி இருந்தார்கள். பிரகாஷ் துணை இருக்க நிவேதாவுடன் நடந்த திருமணம் செல்லாது, எளிதாக வெளியே அனுப்பிடலான்னு கணக்கு செய்தனர். சொத்தும் ஆச்சு, மகளுக்கு நல்ல மருமகனும் ஆச்சு. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். இரண்டாம் தாரம் என்றாலும் இத்தனை சொத்து முன்பு அந்த காரணம் எல்லாம் பெரிதல்ல என்று எண்ணம் வள்ளிக்கு. நிவேதா மனதில் கீதாவை எடை போட்டபடி, முன்பு எல்லாம் என்னை கண்டு அடங்கி போகும் கீதாவா இவள்? இவளுக்கு எங்கே இருந்து வந்தது இத்தனை தைரியம்? அப்பா சப்போர்ட் எனக்கு இல்லைன்னு தெரிந்து வந்திருப்பா போல. அவரே எனக்கு எதிரா சதி செய்ய அனுப்பி இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. எத்தனை தூரம் போவான்னு பார்க்கலாம் என்று கீதாவை கண்டு கொள்ளாமல் அவள் வேலையை செய்து கொண்டிருந்தாள். ஏ, என்ன செய்யற? இவளை பிடி, துணியை மாற்றி விடு. கீதா நிவேதாவை ஏவ, இவளுக்கு என்ன தைரியம், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம என்று நிவேதா முறைக்க, முறைக்காத, சுகத்தை எல்லாம் மட்டும் அனுபவிக்க தெரியுதுல. என் மீது எல்லாம் அசிங்கப்பட்டுட்டா பாரு. ஆயா வேலைக்கு ஒழுங்கா செய்ய தெரியாது, டைப்பர் போட்டு விட வேண்டியது தானே என்று முகத்தை சுளித்து அவசரமாக குழந்தையை கட்டிலில் கிடத்தினாள். நிவேதா மகளை கையில் தாங்கி கொஞ்சியபடி, செல்லக்குட்டி, சித்தி அழுக்குன்னு தெரிஞ்சு அசிங்கம் சேர்ந்துட்டீங்களா? உங்களுக்கு கூட தெரியுதே, என்ன இருந்தாலும் இவங்க சித்தி தானே, பாவம் மன்னிச்சிடலாம் என்று மறைமுக கூட்டு வைக்க கீதா சீற்றமாக, ஏய் என்ன திமுறா? யாருக்கு? உனக்கா எனக்கா? அளவா பேசு. உங்களுக்கு எல்லாம் அடக்கி போக என்ன ரோஜா என்று நினைத்தீர்களா? மரியாதை கொடுத்தால் மரியாதை கிடைக்கும், இல்ல பல்ல பேத்துடுவேன். யாரிடம் பேசுறேன்னு ஞாபகம் வச்சுட்டு பேசு. வீராசாமி மருமகள் நாச்சியப்பன் பேத்தியிடம் புரிந்து கொண்டு பேசு, இல்ல உனக்குதான் சேதாரம் அதிகமாகும். கோபமடைந்த கீதா, எங்க அக்கா இறந்தவுடன் இதுதான் சாக்கு என்று என் அத்தானை மயக்கிட்டு வந்து விட்ட. ஏன் நீ மயக்க வரலான்னு பாத்தியா? நான் முந்திட்டேனோ? அட பாவமே அச்சோ என்று நிவேதா உச்சி கொட்ட, எங்க அக்கா இருக்கும் இடத்தில் நீ எப்படி? உனக்கே இப்படி நடக்க அசிங்கமா இல்ல? இதுக்குதான் தோழியா நடித்தாயா? எங்க அக்கா ரோஜா எப்ப போவான்னு காத்து கொண்டு இருந்தது போல இருக்கு. நீயும் நீ செய்த வேலையும் திட்டம் போட்டு அவளை மேல அனுப்பிட்டீங்க போல. உன்னை எல்லாம் வீட்டில் சேர்த்த ஆதவனை சொல்லணும். குழந்தைகளை சாக்கு வைத்து ஒட்டிக்கொள்ள பாக்குறாயா? எங்க அக்கா குழந்தையே எனக்கு பாத்துக்க தெரியும். நிவேதா ஏதோ பேச வருவதை தடுத்து, குழந்தைகளை மட்டும் இல்ல அத்தானையும் நல்லா பாத்துக்குவேன். இந்த பாசமலர் இத்தனை நாள் எங்க போன? இதுவரை என்றாவது ரோஜாவை இவர்கள் மதித்திருப்பார்களா? அடிமையை விட மோசமா நடத்திவிட்டு பேசுவதை கேளு. அக்காவாம் அக்கா. இவர்கள் பேசியே அவளை கொன்று விட்டார்கள். எது நடந்தாலும் ரோஜாவால் தான் பழி சொன்னால் பாவம் அவளும் என்னதான் செய்வாள்? இவளையும் இவள் ஆத்தாவையும் பிடித்து உள்ள தள்ளினாதான் சரி வரும். கொலை செய்தால் மட்டும் தண்டனை இல்ல, கொலை செய்ய தூண்டுபவர்களுக்கும் தண்டனை உண்டு. இவங்க எல்லாம் திருந்தாத ஜென்மங்க. என்ன சொன்னாலும் உரைக்க போவதில்லை. தரம் இறங்கி பேச நிவேதாக்கே அசிங்கமாக இருந்தது. இவளெல்லாம் ஒரு மனுஷன்னு பேசணுமா? குழந்தையை தூக்கி வெளியேறினாள். ஏய், நான் பேச நீ பாட்டுக்கு போனா என்ன அர்த்தம்? கீதா உரும. நிவேதா லூசு கிட்ட பேச இஷ்டம் இல்ல அர்த்தம். இனி ஒரு முறை ஏ போட்டு பேசினா முகரைய பேத்துடுவேன், பல்ல தட்டி கையில கொடுப்பேன். சொல்ல மாட்டேன், செஞ்சிடுவேன். எச்சரிக்கும் குரலில் ஜாக்கிரதையா பேசு. வெளியே வந்தவுடன் ஹாலில் வள்ளி சட்டமாக அமர்ந்து கொண்டு, என்ன நிவேதா எப்படி இருக்க? உனக்கு என்ன, நல்லாதான் இருப்ப. என்ன நான் சொல்வது சரிதானே? என் மக இருந்த இடத்துல நீயா? தின்ன எப்ப காலியாகும் பார்த்துட்டு இருந்தியா? நல்லாவே திட்டம் போட்டு இருக்க. கேட்க ஆள் இல்லைன்னு நினைத்து கொண்டாயா?
திட்டம் போடுவதெல்லாம் உங்க வேலை சித்தி. நீங்க ரோஜா வீட்டில் நுழைந்த கதை ஞாபகம் வச்சு இருந்துச்சா என்று நிவேதா நேரடியாக தாக்க, என்ன திமிரா? எங்க வயிறு எரிச்சால் உன்னை சும்மா விடாது. நல்லா இருந்த என் பொண்ணு இப்படியா அல்ப ஆயுசுல போகணும்? எப்படியெல்லாம் வளர்த்தேன். சித்தி சித்தின்னு என் காலை சுத்தி சுத்தி வருவா. நான் வந்தது தெரிந்திருந்தால் இந்நேரம் ஊரை கூட்டி எனக்கு விருந்தே படைத்து இருப்பா. காப்பிக்கு கூட வக்கு இல்லாம இருந்திருக்க மாட்டேன். குறைபட நிவேதா நக்கலாக, நீங்க வளர்த்த லட்சணத்தை எல்லாம் கூட இருந்து பார்த்தனே, எனக்கு தெரியாமல் இருக்குமா? பட்டம்மா காப்பியுடன் வருவதை தடுத்த நிவேதா, அத்த ஒரு நிமிஷம், நீங்க ஏன் இதுக்கெல்லாம் செய்து கொண்டு இருக்கீங்க? ராணி எங்க? இதை கேட்டு வள்ளி முகம் கருத்தது. பட்டு சிரித்தபடி, நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிய நாம தான் கவனிக்கணும் நிவேதா. நிவேதா நக்கலாக, இவங்களா? அச்சோ, என்ன அத்த இப்படி சொல்லிட்டீங்க? சித்தி கோவிச்சிக்க போறாங்க. நீங்க தான் விருந்தாளின்னு சொல்றீங்க, சித்தி சொல்றாங்களா? இது அவங்க வீடா, இனி எல்லாம் அவங்க தானா? அவங்களுக்கு இங்க முழு உரிமை இருக்குன்னு சட்டம் பேசுறாங்க. உங்க மகனையும் சேர்த்து நல்லா பாத்துக்க போறாங்களாம். பட்டு வெகுளியாக, அவங்க சொல்வது சரிதானே? பெண் கொடுத்த வெளியாளுக்கு ஆகிடுமா? நம்ம வீட்டுக்கு தானே ரோஜா வாழ வந்தா, நல்லா பாத்துக்கட்டும்னு அவங்களுக்கு இல்லாத உரிமையா? ஐயோ, இந்த அத்தை வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறாங்களே. சும்மாவே எல்லாம் என்னுடையதுன்னு பேசும் வள்ளியிடம் இப்படி வேற பேசி வைத்தால் கேட்கவா வேண்டும்? கொண்டாட்டமா போயிடுமே. அப்படி சொல்லுங்க, எங்களுக்கு முழு உரிமை இருக்கு, இவளுக்கு உரைக்கும்படி சொல்லுங்க என்று வள்ளி பேச, நிவேதா உரிமையை பற்றி அத்தான் சொல்லுவார், இல்ல பாட்டிய அழைத்து சொல்ல சொல்றேன் சித்தி என்று பொட்டு வைத்து பட்டம்மாவிடம், அவங்களுக்கு சுகர் பிரஷர் கொழுப்பு எல்லாம் இருக்காத்த, காப்பி எல்லாம் ஒத்துக்காது, பாலில் கொழுப்பு இல்லாதத சேர்த்துக்கவே கூடாது, டாக்டர் கண்டிஷன் அப்படிதானே சித்தி? என் மருமக சொன்னா சரியாதான் இருக்கும். ராணி தண்ணியா மோர் கலக்கிட்டு வா, உப்பு கூட வேண்டாம். வள்ளி கோபத்தில் உச்சிக்கே சென்றாள். உன் ஆட்டத்தை அடக்கி காட்டுறடின்னு கருதி, அதுக்கு என்ன மோர் கொடுங்க. நிவேதாவை பார்வையால் எரித்தபடி, என்ன தேத்தி கொண்டாலும் ரோஜாவை நினைத்தால் என் மனசே ஆறல. இவ போன நேரம் பார்த்தா நான் வெளிநாட்டுல இருக்கணும். எப்படி அவளுக்கு 2 குழந்தைகளை விட்டு போக மனசு வந்தது? என் பெண் கீதா இருக்க இவளை எப்படி கட்டினீங்க? ஒரு வார்த்தை என்னிடம் கேட்டு இருக்கலாமே. நம்ம ஊரில் எல்லாம் அக்கா இறந்தால் தங்கையை தானே மனம் முடித்து வைப்பாங்க, அதுதானே வழக்கம். ரத்த பந்தத்தில் அதுவும் அக்கா தங்கையே கட்டி வைத்தால் எந்த பிரச்சனையும் வராது. அவங்க குழந்தை போலவே பார்த்து கொள்வாங்க. இப்படி கட்டி வைத்திருக்கீங்களே, நாளைக்கு சித்திக்காரியான இவ கொடுமையை செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்போ நாங்க அழுது புலம்பி என்ன பிரயோஜனம்? குழந்தைகளை நினைத்து பார்த்து இருக்கலாம். என்ன கொடுமை அனுபவிக்க போகுதோ? நான் விடமாட்டேன்.
இதையெல்லாம் கேட்ட நிவேதா, இவங்க எல்லாம் மனித ஜென்மமே கிடையாது, இதை சொல்வதற்கு கூட இவங்களுக்கு தகுதி இல்லை, நகர்ந்து விட்டாள். இது என்ன இப்ப வந்து இப்படி சொல்றாங்க? நிவேதா யார் என்று இவங்களுக்கு தெரியாதா? ரோஜாவை விட பிரியமா பார்த்து கொள்ளும் அவளை பார்த்து இப்படி சொன்னால் அவள் உள்ளம் தாங்குமா? நல்ல வேளை அவள் அங்கு இல்லை என்று பட்டம்மா பெருமூச்சு விடும்போது, வேலம்மா எங்க வந்து என்ன பேசுற வள்ளி? என் பேரனுக்கு என் பேத்தியை தானே கட்டி வைத்திருக்கேன். நீ அந்த ரோஜா பொண்ணை எப்படி பார்த்து கொண்டாயின்னு ஊருக்கே தெரியுமே. அப்பப்பா எத்தனை பாசம், எத்தனை பிரியம். நீ ரோஜாவை கவனித்து கொண்டது போல என் பேத்தி ஏன் யாராலும் அப்படி பார்த்து கொள்ளவே முடியாது. மனசாட்சின்னு ஒன்று இருந்தா கேள்வி கேட்குமே, சரிதானே என்று வேலம்மா மறைமுகமாக கொட்டு வைக்க, வள்ளி குழப்பமாக, இவங்க உண்மை தெரிந்து பேசுறாங்களா இல்ல நான் நல்லவன்னு சொல்றாங்களா என்று குழப்பமடைந்தாள். வேலம்மா பாட்டி, அடே ராமு, அந்த குறைக்கிற நாயை கட்டி வைத்து 4 நாளைக்கு தண்ணீர் மட்டும் காட்டு, அப்போதாவது பேசாம இருக்குதான்னு பாக்கலாம். ஊர் நாய் புத்திய காட்டுது பாரு, வாழை ஆட்டுனா ஒட்ட நறுக்கிடலாம் என்று குரல் கொடுத்து, நீ என்ன சொல்ற வள்ளி? வேலம்மா பேச்சை கேட்ட வள்ளி கொஞ்சம் ஆடிதான் போனாள். என்ன பேசினாலும் கிடுக்கு புடி போட்டு மடக்கினால் என்ன செய்ய? அந்த பொம்பளையிடம் கொஞ்சம் உஷாராதான் இருக்கணும். அந்த வக்கீல் பிரகாஷ் சொன்னதை கேட்டு பணக்கார இடத்துல மோதுறோமேன்னு என்ற உதறலை மறைத்து கண்ணுக்கு கண்ணா வளர்த்த பெண் என்று நடுக்கூடத்தில் ஒப்பாரி வைத்தாள். என் பேர மனைவி மறைந்த போது வர முடியாத வெற்று கிரகத்திலா இருந்த வள்ளி, சிங்கப்பூர் ஒன்றும் அத்தனை தூரம் இல்லையே, ஒரு நாளைக்கு குறைந்தது 10 பிளைட் இருக்கே. வள்ளி முழிப்பதை பார்த்து சிரித்த வேலம்மா, இல்ல இத்தனை பாசம் இருக்கிறவ ஏன் வரலன்னு கேட்டேன். நடந்து வந்தா கூட எப்போதோ வந்திருக்கலாம், இப்பதாவது வந்தாயே சந்தோஷம். பாட்டி நக்கல் அடிக்க வள்ளி பெட்டி பாம்பாய் அடங்கினாள். அங்கே வந்த ஆதவன் நிவேதாவிடம் எதுக்கு தனியா விட்டு வந்தன்னு முறைத்தான். மாப்பிள்ள என்று ஆதவனிடம் நடித்தாள். அவன் கண்டு கொள்ளவே இல்லை. வள்ளி, இனி எனக்கு என்ன இருக்கு? இந்த குழந்தையும் உங்களையும் பார்த்து நாங்க இங்கேயே இருந்துட வேண்டியதுதான். உங்களுக்கு துணையாச்சு, என் மகளுக்கும் துணையாச்சு என்றவுடன் ஆதவனும் அவன் பாட்டியும் பார்வை பரிமாறிக்கொண்டார்கள். வீட்டுக்குள் நுழைய சரியான சந்தர்ப்பம் கிடைத்திருக்க விடுவேனா? துரத்துவதை துரத்திட்டு என் பொண்ண இங்க ராணியா அமர வைக்கிறேன் என்று வள்ளி சபதம் போல கூறிக்கொண்டாள். கீது, நீ இந்த ரூம் எடுத்துக்கோ, நான் அதுல இருந்துக்கிறேன் என்று அவர்கள் பதிலை எதிர்பாராமல் அறைக்குள் சென்றார்கள். பட்டம்மா வெகுளியாக, என்னதான் பேசினாலும் வளர்த்த பாசம் இருக்கதானே செய்யும் என்று வள்ளிக்காக வருத்தப்பட்டாள்.
வள்ளி கீதா திட்டம் அறிந்த ஆதவன், ஐயோ இந்த அம்மா இப்படி இருந்தா ஏமாத்ததான் செய்வாங்க.